ஸோ அப்போ தான் இந்த Socks போடுறதுன்றதே ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் இருந்ததே நான் பார்த்தேன். இதெல்லாம் ரெக்கார்டுன்றதே அப்போ தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைம். ஒரு ஃபுட்டில் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ளார மேக்ஸிமம் Socks எவ்வளோ அப்படின்றது. இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு வந்து சிக்ஸ்டீன் I think வேறு ஏதோ கண்ட்ரியில் யாரோ ஒருத்தவங்க அந்த இதில் பண்ணியிருந்தாங்க. அதை பீட் பண்ணி இப்போ இவங்க நைன்டீன் Socks போட்டிருக்கிறாங்க.
எவ்வளவு ஹாப்பியா இருக்கு உங்களுக்கு?
நல் இழுவ ஆப்பு.
பிள்ளைகளை பள்ளிக்கு கிளப்பும் பொழுது பெற்றோர்கள் பாடாய்ப்படும் விஷயங்கள்ல ஒண்ணுதான் பிள்ளைங்களுக்கு ஷூ Socks அணிஞ்சு விடுறது. ஆனா அந்த Socks அணியறதுல கின்னஸ் உலக சாதனை படைச்சிருக்காங்க திருச்சியை சேர்ந்த ரெட்டை குழந்தைங்க. திருச்சி மாவட்டம் பொன்மலைப்பட்டி பகுதியை சேர்ந்தவங்க திவ்யா. இவங்களுக்கு ஹன்சிதா, சக்திவேல்னு ரெட்டை குழந்தைங்க இருக்காங்க. அஞ்சு வயசே நிரம்பின இந்த குழந்தைங்க கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நமக்கு ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் எதுல இவங்க கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளை கூடுதல் வியப்புல ஆழ்த்துது. ஆமா, இந்த பிஞ்சு குழந்தைங்க தங்களோட அஞ்சு வயசுலயே முப்பது நொடிகள்ல பத்தொன்பது Socks அணிஞ்சு உலக சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்காங்க. ஹன்சிதா முப்பது நொடிகள்ல பத்தொன்பது Socks அணிஞ்சு ஏற்கனவே பதினாறு Socks அணிந்த உலக சாதனையை முறியடிச்சு புதிய கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. அதே மாதிரி அவரோட சேர்ந்து கின்னஸ் சாதனை முயற்சியில ஈடுபட்ட சக்திவேல் முப்பது வினாடிகள்ல பதினேழு Socks அணிஞ்சு பழைய சாதனையை முறியடிச்சதற்கான கின்னஸ் உலக சாதனை பாராட்டு சான்றிதழையும் பெற்றிருக்காரு.
குழந்தைங்க பிறந்ததுலேருந்தே எனக்கு என்ன தாட்னா, ஃபோன், டிவி அந்த மாதிரிலாம் பார்க்க விடாமல் நம்ம வந்து கேஜெட்ஸுக்கு மெயினாக அடிக்ட் ஆகாமல் பசங்களை வளர்க்கணும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு தாட்டு. ஸோ அப்போலேருந்தே பிக்சர்ஸ் அந்த மாதிரி ஸ்டோரி மாதிரி புக்ஸ் எல்லாம் காமிச்சு தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு வயசுக்கு அந் அந்த டைமில் அடுத்து ஏதாவது ஆக்டிவிட்டி மாதிரி என்கேஜ் பண்ணலாம், அவங்கள ஃபுல் டைம் என்கேஜ் பண்ணால் தான் அதுக்கு போக மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி யோசிச்சப்போ நெட்டில் சர்ச் பண்ணேன். ஸோ அப்போ தான் இந்த Socks போடுறதுன்றதே ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் இருந்ததே நான் பார்த்தேன். இதெல்லாம் ரெக்கார்டுன்றதே அப்போ தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு சாக்ஸ்லாம் வாங்கி சும்மா ரஃபாக ஒரு மார்னிங் ஒரு டூ டைம்ஸ், ஈவினிங் ஒரு டூ டைம்ஸ் அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தோம்.
அப்புறம் அவங்களுக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. அதனால அவங்களே வந்து டெய்லி எடுத்து போட்டு அந்த மாதிரி அதில் அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே வந்து ஒன் மினிட்ல செவன்டீன் Socks போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு அவங்க நல்லா பண்ணுறாங்க, அதை நம்ம வந்து இந்த ஏஜில் பண்ணுறப்ப நம்ம அதை ஏதாவது ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். ஒரு த்ரீ இயர்ஸில் அவங்களுக்கு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அந்த இதெல்லாம் பார்த்து ப்ரொசீஜர்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த இது அச்சீவ் பண்ணதுக்கு சர்டிஃபிகேட் மெடல்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அகெயின் வந்து நான் கின்னஸ் ரெக்கார்டு எதுவும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். So under sixteen category start பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் திரும்ப அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அப்ளை பண்ணப்போ இந்த மோஸ்ட் சாக்ஸுக்கு இதுக்கு முன்னாடி சிக்ஸ்டீன் இருந்தது. ஸோ அந்த சிக்ஸ்டீனை பீட் பண்ணி சக்திவேல் வந்து செவன்டீன் Socks போட்டிருந்தான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில். அடுத்து ஹன்ஷிதா வந்து அந்த சேம் இது அந்த வீடியோவில் வந்து நைன்டீன் Socks போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ கரண்ட் ரெக்கார்ட் ஹோல்டர் வந்து Guinness world record holder for most socks put on in thirty செகண்ட்ஸுக்கு வந்து ஹன்ஷிதா தான். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்தது, அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
சற்று வளர்ந்த பிள்ளைகளையே பள்ளிக்கு கிளப்பும் போது அவங்களுக்கு ஷூ Socks போட்டு விடுறதுல பெற்றோர்கள் பாடாப்படுவாங்க. ஆனா இந்த அஞ்சு வயசு பிஞ்சு கரங்கள் அத்தனை வேகமா Socks அணிந்து சாதனை படைச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்கு பழக்க வழக்கங்களை குழந்தையிலேயே கற்றுத்தரணும் அப்படிங்கிறது எத்தனை முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா உணர்த்துது இந்த குழந்தைங்களோட இந்த முயற்சி. குழந்தைகளுக்கு செல்போன் உள்ளிட்ட கேஜெட்டுகளை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்த நிலையில கொரோனா காலகட்டத்துல பிள்ளைகளுக்கு செல்போன் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மற்ற ஆக்டிவிட்டிஸ், அதாவது செயல்திறன் முயற்சிகள் மூலமா விளையாட கத்து கொடுத்த நிலையில Socks அணிந்து கின்னஸ் சாதனை படைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பழக்கியதாகவும் நாளடைவுல Socks அணியறத ஒரு விளையாட்டாவே எடுத்துக்கிட்ட பிள்ளைங்க ஆர்வத்தோட செஞ்சது தற்போது உலக சாதனையா மாறி இருக்கு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்றாங்க அவங்க அம்மா திவ்யா. ஹன்சிதா மற்றும் சக்திவேல் அப்படிங்கிற இந்த ரெட்டை குழந்தைங்க இரண்டு வயசுல இருந்தே இந்த Socks அணியறத விளையாட்டாவே ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூன்று வயதிலேயே ஒரு நிமிஷத்துல பதினேழு Socks அணிந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறதுல இடம் பிடிச்சிருக்காங்க.
ஃபைவ் இயர்ஸ் இப்போ அவங்க கம்ப்ளீட்டட். ஸோ ஃபைவ் இயர்ஸில் most socks put on in thirty seconds. So ஒரு ஃபுட்டில் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ளார மேக்ஸிமம் Socks எவ்வளோ அப்படின்றது. இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு வந்து சிக்ஸ்டீன் I think வேறு ஏதோ கண்ட்ரியில் யாரோ ஒருத்தவங்க அந்த இதில் பண்ணியிருந்தாங்க. அதை பீட் பண்ணி இப்போ இவங்க நைன்டீன் Socks போட்டிருக்கிறாங்க. சக்திவேலுக்கு வந்து பார்ட்டிசிபென்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. ஹன்ஷிதா தான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு இப்போ ரெக்கார்டர்.
ஃபைவ் இயர்ஸ்ல ரெண்டு பிள்ளைங்க
அது ரொம்ப எனக்கு உண்மையிலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு க்ளவுட் நைன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அவங்களது கிடச்சோன்னா எனக்கு ஸோ ரொம்ப ஹாப்பி.
தொடர்ந்து Socks அணிஞ்சு விளையாடுறதை இந்த குழந்தைங்க ஒரு பழக்கமாகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த நவம்பர் மாசம் கின்னஸ் சாதனைக்காக விண்ணப்பித்த போது குழந்தைகளோட சாதனை அங்கீகரிக்கப்பட்டு இப்போ அது கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. Socks அப்படின்னு கூட உச்சரிக்க தெரியாத இந்த குழந்தைங்க கின்னஸ் சாதனை புத்தகத்துல நாம் இடம் பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாம துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. மழலை மனம் மாறாத இவங்க படைச்ச சாதனைய இவங்க வாயாலேயே உச்சரிக்கும் போது அத்தனை மகிழ்ச்சியா போகுது பாக்குறவங்களோட முகமும்.
நான் வந்து வாட்டிட்டு பெட்ல தோட்டி கண்ணுல யாமட்டினியோ போட்டேன்.
எவ்வளவு ஹாப்பியா இருக்கு உங்களுக்கு?
நல் இழுவ நயன்தின் தோட்டி அகேந்தில நயன்தின் போட்டேன்.
சாப்பிட வைக்கிறதுக்கு கூட குழந்தைகளுக்கு செல்போன் கொடுத்து பழக்கிற பெற்றோர்களுக்கு மத்தியில கொரோனா காலகட்டத்துல குழந்தைகளோட செயல் திறனை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செல்போனுக்கு பதிலா மாற்று வழிக்காக இந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர் மேற்கொண்டுள்ள இந்த முயற்சி ரொம்பவே பாராட்டுக்குரியது.
கேட்ஜெட்குள் மூழ்கி தங்களுடைய மழலை கால மகிழ்ச்சிகளை தொலைத்து வரும் குழந்தைகளுக்கு மத்தியில் சின்ன சின்ன பழக்க வழக்கங்களையும் முறைப்படுத்தி செய்யும் பொழுது உலக சாதனையே படைக்கலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாகி இருக்கிறார்கள் இந்த சுட்டி குழந்தைகள். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சசிகுமாருடன் திருச்சியிலிருந்து பிருந்தா ஸ்ரீஹரிஷ்.